சார் வணக்கம் என்னோடய பேர் வந்து சங்கீதா என்கின்ற சனம் நான் வந்து ஆக்சுவலி ஹிந்துலேருந்து முஸ்லீமாக மதம் மாற்றப்பட்டிருக்கேன் நான் வந்து திருச்சியிலேருந்து வரேன் நான் கவரன் ஆயிடும் ஹிந்துவில் கவரன் ஆயுட்லருந்து இப்போ என்னோடய ஃபர்ஸ்ட்டு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்க ஹார்ட் அட்டாகில் அப்போ வந்து விதவையாக இருந்தப்போ எனக்கு ஏழு வயசு பையனோட எனக்கு மு என்னோடய இப்போ ரைட்னா வந்து முகமது இஸ்மாயில் என்றவர் என்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டாங்க அதுக்கு வந்து நான் வந்து நான் ஒரு ஹிந்துவாக இருக்கேன் எப்படின்னு கேட்டதுக்கு என்ன என்னோட நீ நீ தான் விதவியாயிட்டல உன்னோட மதமே ஒன்றை மதிக்கலல்ல நீ பட்ட கஷ்டமெல்லாம் போதும் நீ விட்ட கண்ணீர்லாம் போதும் நீ என்னோட வந்து நான் உன்னை நிக்கா பண்ணி கூட்டிகிட்டு போயிடுற பேங்களூருக்குன்னு சொல்லி கேட்டாங்க என் பையன் நல்லா க்ளோஸாக பழகவும் சரி அப்பாவோடய இது இல்லாமல் ஆதரவு இல்லாமல் இருக்கான் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஏற்றுக்கிட்டு எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்க சொன்னேன் அதுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்டாங்க சென்னையில் ஃபாரூக் ஆக மாட்டேன் அவங்க வை சிராய்ட் நிஷா இவங்க தான் என் வாழ்க்கையை அழிச்சது அவங்க தான் வந்து என் வீட்டில் வந்து பொண்ணு கேட்டது எனக்கு மகள கொடுங்க பருமகளாக இல்லை மகளா கொடுங்கன்னு கேட்டாங்க எங்கள் வீட்டில் என் தம்பி அப்பாவுக்கு இஷ்டம் இல்லை முஸ்லீமாக மதம் மாதிரி கொடுக்கறதுக்கு இருந்தாலும் முதல் வாழ்க்கை போயிடுச்சு ரெண்டாவது வாழ்க்கையாவது நல்லபடியாக அமையட்டும் சின்ன வயசாக இருக்கான்னு சொல்லிட்டு என்னை வந்து மேரேஜ் பண்ணி கொடுக்க சம்மதம் சொ தெரிவித்தாங்க ஆனால் இதோடு அவங்க விலகிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆனால் இவர் என்னை பார்த்து பாருன்ற நம்பிக்கையில் இவர் சொன்ன மாதிரி நான் களிமா சொல்லி மதம் மாறி பள்ளிவாசல் முறைப்படி டிக்கா படி அன்றைக்கி ஈவினிங்கே பெங்களூருக்கு நாங்கள் போனோம் ஃப்ரைசர் டவுன் போனோம் அங்கே தான் என்ன அங்கே வாழ்ந்தது எல்லாமே அங்கே அல்சூரில் வச்சு தான் ரிஜிஸ்டர் மேரேஜும் என்னை பண்ணினாரு அங்கே ஒன் இயர் என் பையன் தேர்ட் ஸ்டாண்டர்ட் அங்கே அங்கே இருக்கிற ஸ்கூலில் தான் படித்தான் என் பையனை வந்து அரவிந்தன் எங்க அரவிந்தன்ன்ற பேரை வந்து முகமது அபீம்னு சொல்லிட்டு சுன்னத் ஆப்ரேஷன் பண்ணி பேரையும் மதம் மாற்றிரு பேரையும் மாற்றிருக்காரு இப்போ ஸ்கூலில் முகமது அபீப் அப்படின்ற பேரில் இருக்கிறான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் இப்போ வந்து எனக்கு அதுக்கப்புறமேட்டு வயிற்றுல ட்வீன்ஸ் உருவாச்சு அங்கேருந்து எங்கள் மாமியார் வந்து என்னை வந்து நம் இஸ்லாத்துக்கு மாறினாலும் அவங்க முறைப்படி தொழுதாலும் ஆனால் அவங்களுக்கு வந்து என்னை பிடிக்கல இந்து பொண்ணு வேண்டாம் காஃபி நான் இதை சொல்லக்கூடாது செய்து தப்பாக எடுத்துக்காதீங்க காஃபி தேவடியா காஃபி தேவடியானே சொன்னாங்க இந்து மதம் நான் இன்னும் நான் வந்து இவங்க இவங்களுக்கு இஷ்டப்படி தான் நான் மதம் மாறினேன் ஆனால் அவங்களால ஏற்றுக்க முடியல எங்கள் மாமியார் வந்து சின்ன அப் அப்பையிலேருந்து என்னை வந்து சைலண்ட்டாக எவ்வளோ டார்ச்சல் பண்ணணுமோ பண்ணுவாங்க என் ஹஸ்பண்ட் கூட உட்கார விட மாட்டாங்க பேச விட மாட்டாங்க அவர் காலையிலேருந்து நைட்டு ஒம்பது பதினோரு மணி வரைக்கும் பூண்டு பல்ல உரிக்க வச்சு அதை மேலே சீவை வச்சு அதாவது ஒரு ஒரு மாதிரி சைக்கோத்தனமாக என்னை வந்து டார்ச்சல் பண்ணுவாங்க ஒரு பாத்திரம் விளக்க வைக்கிறது கூட பாத்திரம் விளக்கி அது மிம் சோப்பில் விளக்கி அதை வந்து சபீனா போட்டு விளக்க வைப்பாங்க அது மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டாக அவங்க வந்து ஒரு எவ்வளோ கொடுமைப்படுத்தணுமோ அதை வந்து விதவிதமாக கொடுமைப்படுத்துறதுல அவங்க ஸ்பெஷலிஸ்ட்டு ஆனால் அவங்க வந்து அவங்க பண்ணுறதெல்லாம் எதையுமே நான் தப்பாக எடுத்துக்க மாட்டேன் ஏன்னா வந்து நான் ஏற்கனவே முதல் லைஃப் இழந்ததுனால அந்த ரெண்டாவது வாழ்க்கையோட அருமை என்னால் எனக்கு தெரியும் அதனால் நான் அவங்களுக்காக என்ன வேணாலும் செஞ்சுட்டு தான் இருந்தேன் அவங்க சொல்கிறபடி ஒரு வார்த்தை கூட ஈர்த்து பேச மாட்டேன் அவங்களுக்கு கொரோனா வந்திருந்தப்போ கூட என் ஹஸ்பண்டோ அவங்க பெற்ற பொண்ணோ அவங்க சொந்த பந்தமோ யாருமே ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்க்கல நான் வயிற்றில் ரெட்ட குழந்தையோட நான் தான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு கொரோனாவில் அவங்களோட காப்பாற்றி வீட்டு கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான வந்து நான் நாட்டு மருந்து வைத்தியமும் செய் அவங்களுக்கு செய்ய சாப்பாடும் எல்லாமே செஞ்சு கொடுத்தேன் ஆனாலும் அவங்க என்ன செய்வாங்க என்னை வா பெங்களூர்லேருந்து திருவாரூர் வரவழைச்சி அங்கே கொரோனா வந்தப்ப நான் காப்பாற்றி வீட்டு கூட்டிகிட்டு வந்தப்போ வாசப்படியில் அந்த செருப்பு போடுற இடத்துல தான் வந்து என்னை படுக்க வைப்பாங்க வயிற்றில் ரெட்ட பிள்ளையாக நான் இருப்பேன் காலைல இருந்து பார்த்தது வர எனக்கு சாப்பாடு கூட தர மாட்டா கூட மாட்டாங்க அவளை ஆடினா சொன்னால் என் வீட்டுக்காரர் என்ன எதுன்னு கேட்காம பழிச்சு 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 நடிப்பார் எனக்கு ரெட்டை புள்ளெல்லாம் மயக்க மயக்கமாக வரும் பசியும் பட்டியமாக இருப்பேன் அதோட அதான் வீட்டை விட்டு வெளியே விரட்டுவாங்க பன்னெண்டு மணி பொரு மணி வரைக்கும் வாசல்லையே நிற்பேன் அங்கே இருக்கிறவங்க ரோட்டில் போகிறவங்க ஜமாத் பீப்புள் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து உங்கள் வீட்டுக்கு சொல்லட்டுமான்னு கேட்பாங்க நான் சொன்ன வேண்டாம் எங்கள் வீட்டில் சொல்லாதீங்க நம்ம மதம் மாதிரி வந்துட்டு சொல்லவும் அப்புறம் கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணி வீட்டுக்குள்ளே அனுப்பி வைப்பாங்க எங்கள் மாமியார் கோச்சிட்டா அவங்க பக்கத்தில் பங்களா வீடுன்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க அக்கா மருமக வீடு அங்கே போய்க்குவாங்க அதுக்கப்புறமேட்டு நான் ஏதாவது ஒரு டிஃபன் பண்ணி வச்சா கூட இந்த டிஃபன் வேணாம் எனக்கு வேற டிஃபன் செஞ்சு வையா அப்படின்னு அந்த காலையில் சாப்பாடு மதியான சாப்பாடு சாப்பிட முடியாத அளவுக்கு தான் பண்ணுவாங்க வயிற்றில் புள்ள தாச்சியாக இருந்தால் கூட அதோட தான் என்னை வீட்டை விட்டு ரெட்டை பிள்ளையோட விரட்டி விட்டாங்க நான் எவ்வளோ கெஞ்சின வயசில் மூணு மாதம் ஆகாமல் ட்ராவலிங் பண்ணால் குழந்தை கரு ஒதாகிடும் மாமின்னு நான் எவ்வளோ கெஞ்சினேன் அதோட அது விரட்டி விட்டே என் ரெண்டு குழந்தையும் இறந்து போச்சு ரெட்டை காலனாலும் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு குழந்தையும் டார் டெலிவரியில் எடுத்தாங்க நான் அதையும் பொறுத்துக்கிட்டேன் இது ரெண்டாவது வாழ்க்கை சொல்லிட்டேன் ஒன்றரை மாதத்துலையே மறுபடியும் மூணு குழந்தை தரிச்சிச்சு மூணு குழந்தையில் உண்டாடவை தான் என் ஆஃபீஸ் அந்த குழந்தை தவிர்த்தும் வயிற்றுல ரெட்ட புல்லு உருவானப்பையும் அந்த ஃபஸ்ட்டு ஒரு ட்வின்ஸுக்கு இருக்கிற மாதிரியே பப்பாளி ஜூஸு கண்ட டாப்லெட்ஸாக கொடுத்து மறுபடியும் இந்த இது வேண்டாம் வேண்டாம் தொழில் இது பண்ணிவிட்டு எங்கள் மாமியாரும் என் ஹஸ்பண்ட் டார்ச்சரில் வயிற்றுல அந்த ட்வின்ஸ் இறந்துச்சு ட்வின்ஸ் இறந்தும் வயிற்றுல அந்த ஒரு கருவை உருவாக்கி உருவான கருவை அப்படியே வளர்த்துட்டு வந்தேன் மூணு ரெண்டு இறந்த கருவும் ஒரு உருவான கருவை சேர்த்து வளர்த்தேன் எட்டு மாதத்துலேயே வந்து என் ஹஸ்பண்ட்க்கு வந்து லேடிஸ்னால் ரொம்ப அஃபேர் அதிகம் ரொம்ப கொச்சையாக சொல்ல போனால் பேடு வச்சு மென்சஸ் ஆகி பேடு வச்ச எந்த பொண்ணாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஒரு டேஸ்ட் உள்ளவர் ரோட்டில் எந்த பொண்ணு போனாலும் யூஸ் பண்ணணும்னு நினைப்பார் ஒரு பே ஒரு ட்ராவலிங்கில் வந்து எங்கள் கூட ட்ரெயினில் வந்தால் கூட ஒரு பொண்ணோட குழி பார்க்குறது வேகினால் பார்க்குறது ஒரு பச்சை பச்சையாக அவருக்கு அந்த மாதிரி மட்டும்தான் அவரோட தாட்டு போகும் ஒரு எப்பியில் கூட அவர் வந்து சிங்கிள்னு போட்டு நம்பரை போட்டிருப்பார் நான் இதெல்லாம் ஏன் கூட நான் அவரை எவ்வளோ கரெக்ட் பண்ணணும்னு நினச்சேன் கடைசியில் இப்போ என்னவே அவரை விட்டுட்டு ஓடிட்டாங்க என்னால் ஒன்றுமே செய்ய முடியல எவ்வளோ போராடி பார்த்துட்டேன் அவரோட முழு குணமும் எனக்கு எப்போ தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு குழந்தை எட்டு மாசத்தில் வயத்தில் இருக்கும்போது கீழே இருக்க முஸ்லீம் லேடியை பார்த்துக்கிட்டே ஏறினாங்க நான் போய் சொன்ன உன்னை நம்பி தானே வந்திருக்கேன் உன்னை நம்பி தானே மதம் மாதிரி நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் உன்னை நம்பி ரெண்டு வயிற்றில் குழந்தை இருக்குது கையில் ஒரு பையன் இருக்கான்னு சொன்னதுக்கு அவர் என் அவர் வந்து அப்படி தான் செய்வேன் அப்படி தான் செய்வேன்னு ரெண்டு கையை பிடிச்சி முறுக்கி இங்கே குத்து குத்துன்னு குத்தி அப்படியே தள்ளி விட்ட வேகத்தில் என்னால் எந்திரிக்க முடியல வயிற்றில் மூணு கரு நான் எட்டு மாதம் அந்த நிறை மாதன்றதில் என்னால் அசையக்கூட முடியல அப்படியே வயிற்றில் டப்பு டப்பு டப்புன்னு நஞ்சு போட்டு பிரிஞ்சிடுச்சு பிரிஞ்சவரும் பிரசவ வழி தாங்க முடியல அப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் அங்கே லலிதா நர்சிங் ஹோமில் இம்மிடியேட்டாக வந்து சிசேரியன் பண்ணி எடுக்கணுன்ட்டாங்க ஆனால் குழந்தைக்கு கல்லீரல் முதிர்ச்சி அடையலை அது இன்ஜெக்ஷன் போட்டு இம்மிடியேட்டாக ஆக்சிஜன் வச்சு என்ஐசியில் கொண்டு போய் அட்மிஷன் போட்டு பதிமூணு நாள் குழந்தை குறை ஜிஹெச்சில் இருந்து கையில் கொடுத்தாங்க அங்கேருந்து குழந்தைய கூட்டிகிட்டு வந்து அடிக்கடி இன்னும் அவனுக்கு இப்போ மூணு வயசு வரைக்கும் இன்களில் ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க காலையில் நைட்டுக்கு கொடுத்துட்ருக்குறேன் அஸ்தலின் போட்டி கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்குறேன் அப்படி இருந்தாலும் அந்த குழந்தைக்கு வந்து மூச்சுத்தண்கள் வந்தால் நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ஐசியூவில் சேர்த்து அட்மிஷன் போட்டு பார்த்துட்ருக்குறேன் என் கொ என் ஹஸ்பண்ட் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கிட்டத்தட்ட பதிமூணுலேருந்து பதினஞ்சு கோடி ப்ராப்பர்ட்டி இருக்குது பெங்களூரில் அஞ்சு ஃப்ளாட்டு வந்து ஃப்ரெய்ஸர் டவுனில் இருக்குது ஓசூரில் அணேகாலில் வந்து நாலரை கோடி இருக்குது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கிட்ட எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு இடம் வாங்கி போட்டிருக்காரு திருவாரூர் அடிய கம்பெனியில் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இரண் போட்டிருக்கு இடம் இருக்கு இது இல்லாமல் அவருக்கு பிடிச்ச காமா கார்டு செக்ஸ் கம்பெனியில் வந்து செக்ஸ் ப்ராடக்ட் கம்பெனியில் அறுபத்தஞ்சு லட்சரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு ஆனால் வந்து நான் பணம் காசுக்கு ஆசைப்படலை எனக்கு வந்து போன வருஷமே வந்து விட்டுட்டு போனப்போ என்னை ரெண்டு வீடு வாங்கிக்கு இருபது லட்சம் வாங்கிக்கோன்னு சொன்னாங்க நான் சொன்னேன் பணம் காசுக்காக நான் மதத்துலேருந்து மதம் மாதிரி வரலை என் ஹஸ்பண்ட் வந்து பத்தாயிரரூவா செலவு பண்ணாலும் அவர் கூட இருந்தால் எனக்கு அது போதும் குழந்தைங்க இருக்காங்க நான் அவரோட வாழணும்னு ஆசைப்பட்றேன் ஏன் என் கூட பேச விட மாட்டேன்றீங்கன்னு கூட கேட்டு பார்த்துட்டேன் இவர் விட்டுட்டு குழந்தை பிறந்த விட்டுட்டு மறுநாளே வந்து ஓடி போயிட்டார் ஓடி போயிட்டு பேம்பஸ் வாங்கிட்டு வரேன்னு போனவர் வீட்டுக்கு வரவே இல்லை ஃபோன் சுவிச் ஆஃப் பண்ணிட்டார் அப்புறம் நான் மறுபடியும் அவங்க எங்கள் மாமிக்கு ஃபோன் அடித்து அடிச்சு அப்புறம் வரவழைச்சேன் மறுபடியும் மூன்றரை மாதத்தில் வந்துட்டு மறுபடியும் ஓடி போயிட்டாரு மறுபடியும் ஃபோன் அடித்து ஃபோன் அடித்து கெஞ்சி வரவழைச்சேன் ஆறு மாதத்தில் என்ன பண்ணார் எனக்கு முதல் நாள் வீட்டுக்குள்ளே நுழையிறப்ப எனக்கு இந்தியாவில் இருக்கவே இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்தார் எனக்கு ஒன்றுமே புரியல மாவரச்சுட்டே நான் கேட்டுட்டு நைட் பதினோரு மணிக்கு அவர் மொபைலில் மெயிலில் எடுத்து பார்க்குறேன் டெலிட் ஃபோல்டரில் விசா காப்பி இருந்துச்சு எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு கையில் குழந்தைங்க இருக்காங்க நீங்கள் அப்ராட் போகிறனாலும் போங்க ஆனால் சொல்லிட்டு போகலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் ஆனால் வந்து நான் போ எடுத்தது உண்மை தான் ஆனால் நான் போகலாம் அப்படின்னாரு பாஸ்போர்ட் காணா போச்சுன்னு சொன்னீங்க இப்போ எப்படி விசா வந்துச்சு அப்படின்லாம் கேட்டேன் நான் போகலைன்னு சொல்லிட்டு பள்ளிவாசல் வாசல் பஷீர் பாய்ட்ட பாஸ்போர்ட் கொடுத்துருக்கேன் பாலக்கரையில் வாங்கிட்டு வரேன்னு போனவர் அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமறை வாங்கிட்டார் இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டிலருந்து துணிமடியெல்லாம் எடுத்து பாலக்கரை பள்ளிவாசலில் அங்கே ஹஜ்ரத் ரூமில் வச்சுருக்கிறது எல்லாமே அப்புறம்தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அந்த பஷீர் பாயின்றவர் வந்து அப்போவே என்னை வந்து ரொம்ப மிரட்டினார் அவன் நீ வந்து இது பண்ணிக்கோ தலாக் பண்ணிக்கோ அப்படின்லாம் சொன்னாங்க நான் சொன்னேன் என் ஹஸ்பண்ட் கூட நல்ல மியூச்சுவல்லாக போயிட்டுருக்கு நீங்கள் என்ன இப்போ பார்த்தால் பிரிக்கணும் பிரிக்கணும்னு பார்க்குறீங்கன்னு கேட்டேன் இப்போ நீ வரியா இல்லை உன் ஹஸ்பண்ட் வந்து ஃபோனை சுட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அவர் எங்கேயாவது விசா எடுத்துகிட்டு ஓடிடுவார் வேறு எங்கேயாவது என்னால நிற்காக பண்ணிக்குவார் பண்ண முடியும் பார்க்குறியா நீன்னு மிரட்டினார் நான் சொன்னேன் நான் ரெஜிஸ்டர் மேரேஜும் லீகலாக பண்ணியிருக்கேன் இதுக்கு மேலே சட் அவுன் ஒன்று இருக்குது அப்படி பண்ணுறேன்னா நீங்கள் பண்ணுங்கள் நானும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் நான் பார்த்துக்குறேன்னு நான் சொல்லிவிட்டு வச்சுட்டேன் கடைசியில் அதே மாதிரி இவர் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலை விசா எடுத்ததில் தலைமறை ஆகிட்டார் எனக்கு ஒன்றுமே புரியல ஆனால் வந்து நான் இமீடியட்டாக நான் என்ன பண்ணேன் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் மெயில் ஐடி எடுத்து திருச்சி பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கும் பெங்களூர் பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கும் ஆர்பி மெயில் அடி மெயில் அனுப்பி நான் இமீடியட்டாக பாஸ்போர்ட்டை லாக் பண்ணிட்டேன் லாக் பண்ணவும் அவர் வந்து இந்தியாவில் இருக்கார் இருந்துட்டார் நான் அப்புறம் அவரை தேடிக்கிட்டு திருவாரூர் போனேன் எங்கள் மாமியாரும் வீட்டை பூட்டிகிட்டு தலைமறை ஆகிட்டாங்க அப்புறம் நான் சென்னைக்கு வந்து ஃபாரூக் அகமது அவங்க வீட்டுக்கு வந்து விசாரித்தப்போ அவங்க அவங்க பொண்டாட்டி வந்து இந்த இவங்க இது இதுதான் என்னோட ஹஸ்பண்ட் என்னோட பெரிய பையன் என்னோட குழந்த இது வந்து பள்ளிவாசல் முறைப்படி நிக்கா பண்ணினது என்ன தான் ஃபாரூக் அகமதுன்ற ஒரு சென்னையில இருக்காரு இவர் தான் மொதல் ஒய்ஃபை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணையும் அறுத்து விட்டது இவர் தான் இப்போ எனக்கும் வந்து நிக்கா வீட்டுக்கு வந்து பேசி நிக்கா பண்ணி விட்டு அதுக்கப்புறம் பெங்களூருக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி விட்டு இப்போ என்னை பிரித்து விடுறதுக்கு எல்லா காரணமும் இவர் தான் பண்ணிகிட்டு இருக்காரு இவங்க வைஃப் சிட்ராக் நிஷா இவங்க தான் வந்து முழுக்க முழுக்க என்னை வந்து போய் ரெண்டு பிள்ளைங்களோட போய் தற்கொலை பண்ணிக்கோ நீ காஃபி தேடியாதானே எங்கள் சமுதாயத்தில் இஸ்லாத்தில் நாலஞ்சு கல்யாணம் இருக்குது நிக்காருக்கு ஒன்றை நான் எங்கள் மதத்தில் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னாங்க ஆனால் எங்கள் மாமியார் கொரோனா வந்தப்போ நான் நல்லபடியாக பார்த்து அவங்க உயிரை காப்பாற்றினப்போ இதே வந்து தான் வந்து எங்க மாமியாரோட ஹஸ்பண்ட் இறந்து போனாங்க ஆனா இந்த டைம்ல நீ காப்பாற்றிட்ட நாங்க எல்லாருமே வர முடியாது எங்களுக்கும் வந்து உயிர் பயம் இருக்கு ஆனா நீ வயிற்றுல பிள்ளையோடு போய் காப்பாற்றின நீ நல்லா இருப்பா அப்படின்லாம் சொன்னவங்க இன்னைக்கு என் வாழ்க்கையவே அழிக்கிறதுக்கு தான் காரணமாக இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் தான் முக்கியமா என் ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்றாங்க நானும் வந்து இப்ப வந்து அவரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பொண்ணும் கல்யாணம் பண்ணி குழந்தை கொடுத்துட்டு விட்டுட்டு ஓடுறாரு இதை நான் வந்து எப்படி கண்டுபிடிச்சேன்னா குடிச்சேன்னா இவர் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமுறை ஆகி போனப்போ நான் இவரை ஊருக்கு பெங்களூர் போய் விசாரித்தேன் அங்கே இருக்கிற டெனெண்ட் எல்லாமே வந்து மா இப்போ நீங்கள் வந்து மேன்விசிங் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் கொடுத்தேன் அவர் காணான்ட்டு பாலக்கரையில் அங்கே போய் விசாரித்தப்போ அவங்க சொன்னாங்க பதினஞ்சாம்தேதி பத்தாம்தேதி வாக்குல தான் உங்கள் வீட்டுக்கார் வந்து வாடகை கலெக்ட் பண்ணிவிட்டு வருவாங்க இப்போ வரலை அப்படின்னாங்க அப்புறம் அங்கே இருக்க ஸ்டேஷனில் உள்ளவங்க எல்லாம் வந்து இந்த வீட்டுக்கு வந்து லீகல் ஒய்ஃபு இவங்க தான் அந்த குழந்த தான் இந்த வாரிசு ஒன்றா அவர் வரலைன்னா ஒரு வீடை வாடகை ஒரு வீட்டை காலி பண்ணி அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டு ஒரு வீட்டு வாடகை அந்த பொண்ணுக்கு கொடுங்க அவங்க ஃபேமிலி தங்கணும்னு சொல்லிட்டு போனாங்க அதுக்கப்புறம் அன்றைக்கி இருபத்தி மூணாந்தேதி வராமல் அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு நான் என் கூட வாழ மாட்டேன் நான் கோர்ட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கீழே வந்தோடனே என் கூடவே ஆட்டோவில் வந்துட்டார் வந்துட்டு ஸ்டேஷன் இந்த இந்த அட்வொகேட் வந்து பெனாசிர் அட்வொகேட் இவங்க தான் லோக்கலில் கட்ட பஞ்சாயத்தை பண்ணி என்னை எங்கே போனாலும் என்னை வச்சு மிரட்டுறது எந்த இடத்துல வந்து கமிஷனர் ஆஃபீஸ் போனாலும் சரி எந்த ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் எடுக்க விடாமல் எஃப்ஐஆர் போட விடாமல் என்ன எங்கள் ஹஸ்பண்டை முழுக்க முழுக்க ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க இவங்களோட இன்னொருத்தவங்க வந்து பெனட்ராஜன்றவங்க இப்போ வந்து இவர் வந்து கோர்ட்டில் டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காரு கோர்ட்டுக்கும் வரமாட்டேன்றாரு நான் வந்து ஜட்ஜமாக சொல்லிவிட்டு தான் கை குழந்தையோட நான் ஒரு ஒரு வாய்தா விடாமல் நான் வந்துட்டு போயிட்ருக்கேன் அவங்க வந்து பெட்டிஷன் போட்டது எல்லாமே தப்பு நான் பெங்களூர் திருச்சியில் இருந்த மாதிரி போட்டிருக்காங்க நான் கல்யாணம் ஆகி பெங்களூரில் தான் இருந்தேன் நிக்கா ஆன இருக்கு நிக்கா ஆனதே மறைச்சிருக்காங்க செக்ஸே இல்லைன்னு போட்டிருக்காங்க செக்ஸ் இல்லாமல் ஏழு குழந்தை எப்படி உருவாயிருக்கும் ஒரு ரெட்ட புல்ல மூணு புள்ள அவர் விட்டுட்டு போனப்போ மறுபடி குழந்தை தரிச்சு அதுவும் நான் அவர் நைட்டும் பகலும் அவர் போன நினச்சி அழுது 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 கையில் பணம் இல்லாமல் ஆறு மாதம் கை குழந்தையோட பால் போட்டு கூட காசு இல்லாமல் பிச்சை எடுத்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் கஷ்டப்பட்டுட்டே கேட்க முடியல ரொம்ப பட்டுட்ட பள்ளிவாசல்ல போயிட்டு அங்க போய் நின்று அழுது போறவங்க வந்து சம்பவம் வாங்கி வாங்கிக்கூட ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ரொம்ப அவமானப்பட்ட எனக்கு தெரிஞ்சவங்க அரிசி போட்ட வாங்கி கொடுத்து அந்த அரிசியில வந்து என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போட்டு ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டுருக்கேன் அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் ப்ரெஷர் கொடுத்து நான் பேங்க்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தப்பதான் பத்தாயிரம் ரூபாய் தரேன்னு எழுதி கொடுத்தாரு அப்புறம் இங்க கமிஷனர் ஆபீஸ்ல நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் தரேன் நான் கோர்ட்டுக்கு போறேன்னு எழுதி கொடுத்தாரு அப்புறமேட்டு பார்த்தா கோர்ட்டுக்கும் வரலை நான் எட்டு மாசமா கோர்ட்டுக்கு வர்றதுனால ஜஜ்ஜமார்டை சொன்னப்போ உன் ஹஸ்பண்ட் எங்கே இருக்காரு நீ தான் போய் பார்க்கணும் உன் பின்னாடியே வர முடியாது இல்லையா பார்த்துட்டு வான்னு சொன்னாங்க சரிண்ணா என்னோடய ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு அந்த இந்த இதில் சொல்ல வேணான்னு அந்த பொண்ணு ரிக்வஸ்ட் பண்ணிக்கிட்டா அதனால நான் சொல்லலை அந்த பொண்ணு தான் எனக்கு கூட இருந்து முழு சப்போர்ட் பண்ணது அங்கே வந்து அந்த என் ஹஸ்பண்ட்டை பேசி அதாவது பக்கத்தில் இடம் அங்கே கேட்குற மாதிரி வந்தப்போ என் டோட்டலாக வந்து அவரே நேராக வந்துட்டார் கோர்ட்டை வந்து ஏமாத்தினரு நேராக வந்து பொண்ணுன்னொன்னு நேராக வந்துட்டு அவர் நம்பரை நோட் பண்ணிக்கோங்கன்னு புது நம்பர் எல்லாம் கொடுத்துட்டார் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட தப்பான முறையில் பேச ஆரம்பிச்சு நியூடு பிக்சர்ஸ் முத கொண்டு அனுப்ப ஆரம்பிச்சிட்டார் இதுக்காகவே இவரை கண்டுபிடிக்கணுன்றே இந்த மொபைல் நான் போட்டேன் அந்த பொண்ணோட பேர்ல சிம் கார்டு வாங்கி பத்து நாளா நானே கட்டின பொண்டாட்டி நானே அவரோட ஒய்ஃபே வந்து பேசினேன் இதில் எல்லா வாட்ஸ்அப்பில் உள்ள சாட்ஸ் இருக்கு எப்படி கோர்ட்டை ஏமாத்த போறேன் எப்படி ஒவ்வொரு பொண்ணாக வந்து விட்டுட்டு போகிறப்ப சொத்து வந்து நான் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை ஒரு ரூபா கூட ஏன் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு தரணும் என் லாயர் வந்து கோர்ட்டை எப்படி ஏமாற்றிட்டு போகணும் நீ வந்து இங்கே இருக்காத எப்படியாவது கொய்த்து கிளம்பி ஓடிடு உன் கேஸை எப்படி முடிக்கணுமோ நான் முடிச்சுட்டுறேன் என் மேலே மீறி கம்ப்ளைண்ட் பண்ணால் நான் எப்படி உன் கொண்டாடியை ஹேண்டில் பண்ணணுமோ பண்ணிக்கிறேன்னு சொல்கிறேன் வாய்ஸ் ரெக்கார்டில் இருந்து எல்லாமே வச்சுருக்கேன் அது தனியாகவும் எடுத்து வச்சுருக்கேன் இதில் எல்லா எவிடென்ஸும் இருக்குது உங்களுக்கு என்ன வேணும்னாலும் இதில் பார்த்துக்கலாம் யாரோ ஒரு பொண்ணுக்காக லவ்யூன்னுலாம் அனுப்பியிருக்காரு இதில் வந்து ரூம் போட்டு தரேன் ரூம் போட்டு பெங்களூருக்கு போகலாம் ரெண்டு நாள் ட்ரெஸ் எடுத்துட்டு வா நான் உனக்கு வீடு வாங்கி தரேன் அப்படின்னு எல்லாமே போட்டிருக்காரு கட்டின பொண்டாடி பிள்ளைங்க எங்களுக்கு பணம் கொடுக்கணும் ஒரு ரூபா கூட ஏன் கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க ஆனால் யாரோ ஒரு ஒரு பொண்ணுக்காக வீடு வாங்கி தரேன் எல்லாம் பண்றேன்னு சொல்லி போட்டிருக்காரு இதில் வந்து எப்படி வந்து ஸ்வக்கிங் எப்படி பண்ணணுன்ற கொண்டு வீடியோவில் இருக்குது அசிங்க அசிங்கமாக இதெல்லாம் ரொம்ப வீடியோ காட்டக்கூடாதுன்னு நினச்சேன் ஆனால் அவரோட கேரக்டர் வைஸ் என்ன மாதிரி இன்னொரு பொண்ணு இப்போ ஏமாந்துட்டுருக்கா அவர்கிட்ட செவன் ஃபோர் எயிட் த்ரீ ஜீரோ சிக்ஸ் ஜீரோ ஃபைவ் டூ எய்ட்டுன்ற நம்பரில் எங்கிட்ட சேக் பண்ணிக்கிட்டே இன்னொரு பொண்ணுகிட்டே சேட் பண்ணிகிட்ருக்கார் அதோட மெசேஜ் வந்துட்டுருக்கு இப்போ சென்னையில் சையத் சபானா பாத்திமான்ற ஒரு பொண்ணுக்கு அயான்ற ஒரு குழந்தையை கொடுத்து ஒரு மாத கை குழந்தையோட ஏமாற்றிட்டு ஓடி போயிருக்கார் பொய்த்துக்கு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வெறுத்து என்ன மாதிரி தேடி அலைஞ்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க அந்த சென்னை ஃபாரூக் அகமடை வச்சு எங்கிட்ட சொத்தே இல்லை திருவாரூரில் இருக்கிற வாடகை வீடுதான்ற மாதிரி காமிச்சு பத்து லட்சத்தை கொடுத்து முடிச்சிருக்காங்க இப்போ நான் அந்த மீடியா மூலமாக அந்த சென்னை சையத் சபான பாத்தி சொல்ல விரும்புகிறேன் தயவு செய்து என்ன மாதிரி நீங்களும் ஏமாந்துருக்கீங்க அவருக்கு சொத்துலாம் இல்லாமலாம் இல்லை எல்லோரும் எல்லாம் இருக்குது நீங்கள் உங்கள் பையனுக்கு வாங்கினதை பத்தாது செய்து கோடிக்கணக்கில் இஸ்மாயில் அவைய அவர்கிட்ட வந்து சொத்து இருக்குது நீங்கள் உங்கள் பையனுக்கு தேவையானதை ரெக்கவரி பண்ணுங்கள் கோர்ட்டு மூலமாக ப்ளீஸ் ஏன்னா எனக்கும் குழந்தை இருக்கு அதோட வேதனை என்னன்னு இழந்த உங்களுக்கு உங்களை மாதிரி எனக்கும் தெரியும் அதனால தான் நான் இதன் மூலமா சொல்றேன் மீடியா மூலமா ஏன்னா உங்க போட்டோ வந்து எங்கிட்ட இருக்கு இதுதான் அவரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு இந்த பொண்ணு தான் சையத் சபானா பாத்திமா இது வந்து நான் செகண்டை இந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தைய கொடுத்துட்டு ஒரு மாதத்தோடு ஓடி போயிருக்காரு எனக்கு வந்து குழந்தைய கொடுத்துட்டு ஆறு மாதத்தில் ஓடி போனார் போனால் ஆனால் நான் லவ் பண்ணிட்டேன் பாஸ்போர்ட்டை வச்சு இப்போ வந்து இங்கே மாட்டிக்கிட்டு கோர்ட்டுக்கு வந்துட்டு கோர்ட்டுக்கு சரியாக வராமல் அவரோட பிளானே முட்டுட்டு ஓடணுன்றது தான் ஒரு உருவாக கூட தராமல் இப்போ முழுக்க முழுக்க வந்து அட்வொகேட்டு தான் சப்போர்ட்ஸ் பண்ணுறாங்க எங்கே போனாலும் டிவிசிக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ண போனால் அங்கே குடும்ப வன்கோட மேலேயும் அங்கே இருக்க மேடம் ஐம்பது லட்சத்தை வாங்கிட்டு சைன் பண்ணிட்டு போ அப்படின்னு அங்கே மிரட்டுறாங்க இங்கே அவங்க லோக்கல் ஜமாத் மூலமாக இது பண்ணால் அவங்க பதி திருவாரூரில் வந்து பதிமூணு வருஷமாக இருக்காங்க ஆனால் ஜமாத்துக்கு கட்டுப்படாதவங்க ஜமாத்துக்கு அந்த வந்து இல்லை நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க அப்படின்றாங்க பெங்களூருக்கு அங்கே போய் இன்ஃபார்ம் பண்ணால் பேங்களூரில் வந்து வீடு தான் இங்கே இருக்குது இங்கே அவங்க இருக்கிறதே இல்லை நீங்கள் என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோங்க அப்படின்றாங்க எங்கே போனாலும் வந்து என்னால் வந்து நீதி கிடைக்கல நான் கோர்ட்டுக்கு வந்தாலும் சரி கோர்ட்டில் உள்ள எவிடன்ஸ் வச்சு அவர் இந்த இவ்வளோ எவிடன்ஸுமே அவருக்கு எதிரான உள்ள எவிடென்ஸ் தான் ஈவன் பாஸ்போர்ட் காப்பியில் முதக்கண்டோ என்னோடய ஒய்ஃப்ன்ற காலத்தில் தான் போட்டிருக்காரு ரெஜிஸ்டர் மேரேஜ் ஆகி அவருக்கு வந்து குழந்தைங்க இருக்காங்க ஆனால் ஒய்ஃப்ன்ற காலத்தில் நில்லுன்னு போட்டிருக்காரு இதையும் நான் கண்டுபிடிச்சேன் ஆனால் எதுவுமே செய்ய முடியல ஆனால் வந்து இப்போ ஏன் லாயர் வந்து நான் ஒரு லாயர் வச்சுருந்தேன் அவங்க எனக்கு டிவிசிலோ இன்ட்ரிமேட்டன்ஸ் கேஸோ எல்லாமே போடாமல் என்னை டோட்டலாகவே ஏமாற்றிட்டாங்க எங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏ எவிடன்ஸ் எல்லாம் தூக்கி அங்கே கொடுத்துட்டாங்க நான் ஆட்டி போட்டு தனிப்பட்ட உரிமையில் வாங்கினதெல்லாம் வந்து வெறும் திரு தமிழ்நாட்டில் உள்ள பெட்டிஷன் மட்டும் என்கிட்ட கொடுத்து பெங்களூரில் உள்ள பெட்டிஷனை மறைச்சிட்டாங்க ஏன்னா ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே அங்கே இருக்குன்னு ஆனால் எங்கிட்ட ஜெராக்ஸ் காப்பி இருந்ததுனால என்னால் இன்னொரு காப்பி வாங்க முடியும் ஆனால் அவங்க எல்லாம் நினச்சிட்டாங்க என்னை வந்து ஈஸியாக ஏமாற்றலாம்னு நினைக்கிறாங்க அதனால தான் உங்களை தேடி வந்தேன் இது ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணது நான் இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிக்கா பண்ணினது இது வந்து நான் பெங்களூர் கர்நாடக பிரபுன்ற பேப்பரில் வந்து லீகலாக அஃபிடவிட் வந்து இது பண்ணி நான் கோர்ட்டில் போட்டு தான் வந்து ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணினது இது என்னோடய ஆதார் கார்டு இது பண்ணி தான் என்னை மதம் மாற்றி தான் கல்யாணம் பண்ணாங்க நிக்கா பண்ணது என்னப்பா கே நான் ஊரில் போய் கேட்ட வரைக்கும் நான் மூணாவதுன்னு சொல்கிறாங்க மேடம் என் இப்போ வந்து ஸோ இப்போ வந்து நான் வந்து என் ஃப்ரெண்டு மூலமாக பண்ணப்போ நாலாவது இப்போ இன்னொரு பொண்ணு கூட இல்லீகலாகவும் போயிட்டு இருக்குது ஸோ இவர் வந்து ஒவ்வொரு பொண்ணை தப்பாக பேசி இன்னொரு பொண்ணுக்கிட்ட க்ளோஸ் ஆகிற விரும்புகிறாரு தம் ப்ராப்பர்ட்டியை காமிச்சு காமிச்சு ஒவ்வொரு பொண்ணை யூஸ் பண்ணிக்கிறாரு ஆமாம் பல பெண்களை யூஸ் பண்ணிக்கிறாரு இன்னொன்று என்னென்னா குழந்தையை கொடுத்துட்டா அந்த பொண்ணுகிட்ட இருக்க மாட்டார் ஓடிடுவார் நான் வந்து அவரோட ரொம்ப குழந்தை இருக்காங்க இது ரெண்டாவது மக்கள் கால பிடிச்சி கூட கெஞ்சிட்டு நான் எல்லாம் பண்ண பெங்களூர்ல கூட கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு என்ன விட்டுட்டு போயிடாத தங்குவன்னு சொல்லிட்டு தான் அழுத்தேன் இப்பயும் நான் என் குழந்தைக்கு முகம் தெரியணும் அப்பா முகம் தெரியணும்னு தான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஆனா எப்ப வந்து அவர் வந்து என்னை கொண்டுடணும்னு எல்லாம் நினைக்கிறாங்க என்னை வந்து இவர் ஏமாற்றிட்டு ஏமாற்றிட்டு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எங்கே கொடுத்தாலும் வாழை வரேன் வாழை வரேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு எங்கிட்ட இருக்கிற கம்ப்ளைண்ட் கே பேப்பர்ஸ் வீட்டில் இருக்கிற எவிடென்ஸ் என்னென்ன இருக்கோ துணிமணிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஓடிட்டு தான் ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி தலைமுறை வரவுறார் இதே தான் அந்த ஃபஸ்ட்டு பொண்ணுக்கிட்டே செஞ்சிருக்காரு வாழை வரேன்னு வந்துட்டு மூணு நாளில் ஓடி போயிட்டாராம் ஜமாத்துலேருந்து பேசி யார் கூடமே அவர் வாழவும் மாட்டார் அவருக்கு தேவை வந்து ஒவ்வொரு பொண்ணை வந்து விதவிதமாக பார்க்கணுன்றது மட்டும்தான் இப்போ நான் என்ன நினைக்கிறேன் கண்டிப்பாக வேணும் மேம் இப்போ நான் வந்து அதுதான் முடிவு பண்ணிட்டேன் என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு எனக்கு தெரிஞ்சிருச்சு என்னால் வந்து இதுக்கு மேலே என்னால் ஒன்றுமே செய்ய முடியல சத்தியமா முடியல எல்லா பக்கமும் தோத்துட்டேன் என்னால் கோர்ட்லயே இவ்வளோ எவிடன்ஸ் இருந்தும் என்னால் ஒன்றும் செய்ய முடியல அதே போல் அவங்க வீட்டு சைடு எல்லாருமே வந்து அவர் சைடு சப்போர்ட் பண்ணுறாங்க என் வீட்டு சைடு எல்லாருமே என்னை ஓதறிட்டாங்க கருப்பு துணி உடுத்துற புர்கா போடுறேன்னு சொல்லிட்டு நீ இந்த ஆயிடு பொண்ணா இல்லைன்னு என்னை வெறுத்துட்டாங்க எல்லாரும் அவர் வந்து என்னை மாதிரி இன்னொரு பொண்ணை ஏமாத்திடக்கூடாது அவர் ஜெயிலுக்கு போகணும் எஃப்ஐஆர் போடணும் அதே மாதிரி எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க அதுங்க வாழணும் அவர் அப்பா சொத்தா அவர் அனுபவிக்கிறாரில்ல அதே மாதிரி என் பிள்ளைக்கு வரணும் அந்த வாரிசுக்கு வரணும் அவனுக்கு இப்போதான் ரெண்டு வயசு தொடங்கி இருக்கு இன்னும் எவ்வளவோ இருக்குது அவன் வளரணும் அவனை படிக்க வைக்கணும் இது பண்ணணும் அவனுக்கு உண்டானது வாங்கி கொடுங்க போது எனக்கு நான் அதுங்களை வளர்த்துட்டு கூட நான் ஆளாக்குறேன் அதுங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும் சாப்பாடு கொடுக்கணும் நான் வளர்த்த ஆளாக்கணும் தாயின் தகப்பன்மா நான் இருந்து பாத்துக்கிறேன் ஆனா அவரை இன்னொரு பொண்ணை ஏமாற்றக்கூடாது கூடாது ஏமாற்றக்கூடாது வேடம் கூடாது நான் பட்ட கஷ்டம் பல நாள் நைட்டு தூக்காம கொல்லாம இருந்திருக்கேன் அவரை தயவு செய்து தண்டிங்க அவருக்கு வந்து கூட இருந்து சப்போர்ட் பண்ணுறது அந்த பெனார்ஜி அட்வொகேட்டு பெனட் ராஜ் அந்த ஃபாரூக் அகமதுன்றவர் அவரை தயவு செய்து அவர் மேலே பா ஃபாரூக் அகமது மேலே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள் அவரை விட்டுறாதீங்க அவர் எல்லா பொண்ணுங்களையும் இவர் தான் கல்யாணம் கூட்டி கொடுக்குற மாதிரி கட்டி கொடுத்து கட்டி கொடுத்து இங்கே அறுத்து விடுறாரு இவர் தான் ஃபாரூக் அகமது இந்த ஃபஸ்ட்டு அந்த பார்க்காத சட்டமா என்னை என்ன செஞ்சிடும் போ நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை விரட்டி விட்டவரே விருதா தயவு சில கல்யாணம் பண்ணி வச்சு அறுத்து அறுத்து விடுற வேலைக்கு வரைக்கும் இவர் பாக்குறாரு கடைசியா போனப்ப கூட இங்க ஏண்டி வந்த தேவடியானு தான் கிட்ட கைய பிடிச்சி அழையழுத்து நான் வந்து ஃபர்ஸ்ட் நாட் மேன் பவர் ட்ராவல்ஸ்ல ஒர்க் பண்ணேன் மேம் அதுல இவருக்கு ஒயிட்ல இருந்தார் நான் அனுப்பின பசங்க வந்து நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக இவர் என் பர்சனல் நம்பருக்கே காண்டாக்ட் பண்ணார் எனக்கு இப்போது வந்து அவங்க ஏஜ் கூட அந்த டிரைவருக்கு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படியே ஃப்ரெண்ட்ஷிப்லே இருந்தவர் நான் என்னோடய வாட்ஸ்அப் டிபியில் நான் ஃபோட்டோஸ் நான் அப்பப்போ வைப்பேன் அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அப்படியே நார்மலாக பேச ஆரம்பிச்சிட்டு அப்படியே விட்டுட்டார் அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் இறந்து போனதுக்கப்புறம் ரொம்ப க்ளோஸாக பேசுகிற மாதிரி பேசி நீ பட்ட கஷ்டமர்லாம் போதும் நீ விட்ட தண்ணீர்லாம் போதும் நீ வந்து உன்னை உன்னோடய மதத்தில் வெள்ளை கட்ட விட்டாங்கல்ல நீ எல்லாத்தையும் தூக்கி விட்டேறி நான் உன் பையனோட நான் ஏற்றுக்குறேன் எனக்கும் வந்து ஒரு குழந்தையோட த இதாகிடுச்சு டிவோர்ஸ் ஆகிடுச்சு நான் வந்து ஏற்றுக்கிறேன் உன் வீட்டில் வந்து பொண்ணு கேட்குறேன்னு சொல்லவும் அப்புறம் நான் வரவழைச்சப்போ எங்கள் வீட்டில் வந்து பேசி முறைப்படி பத்திரிகை அடித்து பள்ளிவாசலில் நிக்கா பண்ணி மேரேஜ் பண்ணது தான் மேம் பாலக்கரையில் பஷீர் தான் முழுக்க முழுக்க காசு வாங்கிட்டு என் ஹஸ்பண்ட் ஃபுல்லாக வந்து துணிமணியிலேருந்து திங்ஸ்லருந்து எடுத்துட்டு ஓடுறதுக்கு ஹெல்ப் பண்ணி இப்போ அட்வொகேட் வச்சு கொடுத்தது முதற்கொண்டு அவர் தான் ஸோ நம்ம வேற இடத்துல இருந்தெல்லாம் முஸ்லீம் பீப்புள்ஸ் எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினாங்க ஆனால் அவங்க எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி விட்டு மத்தவங்க யாரும் பேசினாலும் அவாய்ட் பண்ணி விட்டாங்க அப்படியே பேசினாலும் ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் பத்து லட்சம் வாங்கிட்டு போக சொல்லுங்க அந்த பொண்ணை அவர் வாழ மாட்டாரு முடிச்சு விட சொல்லுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க எனக்கு அப்போ விருப்பம் இல்லை முடிச்சு விட்றதுக்கோ எதுக்கோ எனக்கு கையில் இருக்கிறதுனால நான் இதுக்குமே வந்து ஒத்து வரல ஆமாம் மேடம் இன்னைக்கு வந்து நான் வந்து அவங்க வந்து இதை முழுக்க முழுக்க நீங்கள் எஃப்ஐஆர் இருந்தாலும் போட சொல்லியிருக்கணும் கை குழந்தையோடு வந்து நீங்கள் இருந்திருக்கீங்க உங்களுக்கு வந்து சட்டம் வந்து ஹெல்ப் பண்ணும் நீங்கள் வந்து ஆரம்பத்தில் மேன்விசிங் கம்ப்ளைண்ட்னு கொடுத்துருக்க கூடாது எனக்கு தெரியாது சார் நான் சொன்னேன் வந்து நிலமையே சொன்னேன் ஆனால் பெட்டிஷன் டைப் பண்ணது வந்து அங்கே இருக்கிற ரைட்டர் தான் சொன்னது நீங்கள் பண்ணதே தப்பாக பண்ணிங்க உங்களோட வந்து நீங்கள் பண்ணியிருக்கிறது என்னென்னா நான் மதம் மாதிரி வந்து கல்யாணம் பண்ணேன் இந்த மாதிரி விடவாக இருந்து என்னை மேரேஜ் பண்ணார் குழந்தை ஏற்கனவே இருக்குது இப்போயும் குழந்த பிறந்திருக்கு என் திடீர்னு எங்களை ஏமாற்றிட்டு விசா எடுத்துகிட்டு ஓட பார்த்தாருந்தானே தெளிவாக கொடுத்துருக்கணும் அப்போ தானே உங்கள் சைடு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தாங்க எனக்கு இது அப்போ தெரியல நான் இருந்த பதஷ்டத்தில் நான் அப்போதைக்கு அவர் வந்தால் போதும்னு நான் நினச்சேன் அவர் வந்து பெட்டிஷ் கண்டிப்பாக கண்டிப்பாக சத்தியமாக உண்மை ஏன்னா இப்போ நான் வந்து அம்மா அப்பா சைடு யாரும் ஆதரவு இல்லாமல் அவங்க வீட்டில் சைடு யாரும் ஆதரவு இல்லாமல் நான் தனியாக ஒரு வீட்டில் இருக்கிறேன் இப்போ குழந்தைங்கள அவர் விட்டுட்டு போன வீட்டில் இருக்கிறேன் குழந்தைங்களோட இப்போ வந்து இந்த மாதிரி நடக்கிறப்ப என்னை வந்து ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு அவங்க கண்டிப்பாக செய்வாங்க ஏன்னா அந்த ஜமாத்தில் உள்ளவங்க வந்து ஹஜ்ரத் வந்து மாடி செகண்ட் ஃப்ளோரில் தான் இருக்கார் டெய்லி வேவ் பார்ப்பாங்க அவங்க ஒய்ஃப் தான் முழுக்க முழுக்க வந்து என்னை வந்து டார்ச்சர் பண்ணதெல்லாம் ஸோ அதனால் கண்டிப்பாக செய்வாங்க ஹெல்ப் பண்ணுங்கள் ஆனால் தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுங்கள் எங்கள் என் குழந்தைங்களுக்கு உண்டான நீதி வாங்கி கொடுங்க சார் தயவுசெய்து இது நான் வந்து இது ஸ்டாலினையே ஆச்சு என் அவரோட அப்பா மாதிரி என்னை நான் நினச்சிட்டு கேட்குறேன் வந்து மதம் விட்டு வா வந்தது தப்பாக இல்லையானு எனக்கு தெரியல ஒரு வாழ்க்கை கிடைச்சிட்டு தான் வந்தேன் ஆனால் அதுவே என்னோட லைஃபை போகவும் எனக்கு தெரியாது என் குழந்தைங்களை பாதிக்க தெரியாது அவரு வந்து சட்டப்படி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுங்க அவர் ஜெயிலுக்கு தயவு செய்து அனுப்புங்க என்ன மாதிரி வேற போட்டு பாதிக்கப்படக்கூடாது நான் முஸ்லீமில் எல்லாத்தையும் தப்பாக சொல்லலை ஒரு ஒரு சில பேர் கெட்டவங்க எங்கள் ஹஸ்பண்ட் மாதிரி இருக்காங்க அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க